சங்கீதம் 128:2 வசனம் சொல்கிறது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமோ நன்மையோ உண்டாயிருக்கும். வேத வசனம் சொல்கிறது, இந்த உலகமெல்லாம் செய்யும் தொழில் தெய்வமாக இருக்கிறது என்று சொல்லி நம்புகிறாங்க. ஆனால் நம்மளோ இந்த தொழிலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், இந்த தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், இந்த வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், இந்த ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். இந்த கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்று சொன்னாலும் கூட நிறைய ப்ராப்ளங்கள் அந்த பிரயாசங்களில் பார்க்குறோம். சம்பாதிக்கிற சம்பாதனையில் நிறைய இஎம்ஐஸ் இருக்குது, கடன் இருக்கிறது, பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அநேக குடும்பங்கள் காண முடியல. காரணம் என்ன? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17-19 வரைக்கும் வாசித்தீங்கன்னா, இந்த பிசாசு மனுஷனை பாவத்துக்குள்ளே தள்ளின உடனே அந்த தொழிலெல்லாம் சாபமாய் மாறுகிறது. இப்படி நெத்தி வியர்வையால் தான் நீ சாப்பிட முடியும், இந்த பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ பிசாசுடைய நோக்கம் என்ன? மனுஷனை கீழே விழ வைத்து அவனை சாபத்தில், தரித்திரத்தில், நோயில் வைக்க வேண்டும் தான். விசேஷம் அந்த கையின் பிரயாசங்களை குறித்து வேதவசனம் சொல்கிறது. 1 யோவான் 3:8 நீங்கள் வாசிக்கும்போது, பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அதில் ஆரம்பிக்கும் போது சொல்லுது, பாவம் செய்கிறவன் என்ன பண்ணுறான்? பிசாசால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் ஆதி முதல் பிசாசு பாவம் செய்கிறவனாக இருக்கிறான். அந்த பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்போ என்ன பைபிள் சொல்லுது நமக்கு இந்த வசனத்தின் மூலமாய்? பிசாசு கொண்டு வந்த அந்த சாபங்கள், தரித்திரங்கள், இந்த பற்றாக்குறைகள், கடன் பிரச்சனைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசித்து பாருங்க. பிசாசை குறித்து சொல்கிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. இது செய்தது யாரு? பிசாசு. ஏனென்றால் ஆண்டவர் ஒரு நாளும் தீமை செய்கிறவர் அல்ல, இருளை உண்டாக்குறவர் அல்ல, பற்றாக்குறை உண்டாக்குறவர் அல்ல, வெறுமையை உண்டாக்குறவர் அல்ல. அவர் எப்போது நிறைவின் தேவன், ஒழுங்கின் தேவனாக இருக்கிறார். எனவே இந்த நாளிலும் கூட இந்த பிசாசை குறித்து நீங்கள் படிக்கணும்னா ஏசாயா 14:12-17 வாசித்து பாருங்களேன். வேதவசனம் சொல்கிறது, பிசாசு தத்தளிக்க பண்ணுகிறவன், இந்த பூமியை பிரச்சனைக்குள்ளாக்குகிறவன், இப்படி பல பிரச்சனைகளை கொண்டு வருகிறான் என்று வேதம் நமக்கு போதிக்கிறதை நம்ம பார்க்குறோம். எனவே தான் அந்த பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். எனவே இந்த நாளிலும் கூட இந்த ஒரு சிறு செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஒருவேளை வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, சமாதானம் இல்லை, கையின் பிரயாசங்களை பிளஸ்ஸிங்கில் நினைக்கிறீங்களா? இந்த உலகம் செய்கிற தொழிலை தெய்வமாய் கொண்டாடுகிற இந்த நாளில் ஆண்டவர் சொல்லாரு, விழுந்து போகிறதுக்கு முன்னாடி நான் உனக்கு வேலையை கொடுத்தேன், அந்த வேலையை பிசாசு தந்திரமாய் சாபமாக மாற்றிட்டான், ஆனால் அதை அழிக்கும்படிக்கே வேதம் சொல்லுது.
நம்முடைய தரித்திரத்தை அவர் சுமந்து கொண்டார். அவர் தரித்திரனபடினால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாக இருக்கிறது. எனவே ஆண்டவர் விசுவாசிக்கிற நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு இருங்க, ஒரு விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை, உங்கள் குடும்பத்தையும், உங்கள் கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் ஏராளத்தை தாராளத்தை கொடுத்து நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பாரா. நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த மே 1ஆம் தேதியும் கூட நாங்கள் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். அப்பா, பல தேவைகள் எங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகளுடைய தேவைகள், குடும்பத்தின் தேவைகள், ஆண்டவரே சமாதானம், விடுதலை, சுகம் எதுவாக இருந்தாலும் பிசாசு கொண்டு வந்த எல்லா துர்க்கிரியைகளை, வியாதிகளை, தரித்திரங்களை, நோய்களை அழிக்கும்படிக்கே தேவ குமாரன் வெளிப்பட்டார் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். விசேஷ வண்ணமாய் இந்த தொழிலாளர் தினத்தில் எங்கள் கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதியும், வியாபாரங்களை ஆசீர்வதியும், எங்கள் வீட்டில் இருக்கிற பற்றாக்குறைகள் விலகட்டும், எல்லா கடன் பாரங்கள், எல்லா தேவைகளும் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்பட்டு நிறைவை கர்த்தர் கொடுப்பீராக. எங்கள் குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படட்டும், சுகம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சங்கீதம் 122 சொல்கிறதின்படி என் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும், எனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். 128ஆம் சங்கீதம் 4 சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வசனத்தின்படி என்னை பார்க்கிறவர்கள் இவ்விதமாய் கடவுள் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லத்தக்கதாய் சாட்சியாக விளங்க உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.